வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு விசாகம் நட்சத்திரத்தின் 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். அதில் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். விசாகம் நட்சத்திரம் என்பது காலபுருஷனான துலாம் ராசியில் 3 பாதங்களும் விருச்சிக ராசியில் ஒரு பாதம் ஆக மொத்தம் 4 பாதங்கள் துளாராசியிலும் உண்டு, விருச்சிக ராசியிலும் உண்டு. இப்ப விசாகம் நட்சத்திரத்தின் முதல் பாதங்களில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். கபடதாரி, கல்வி அறிவு உடையவன், புத்திசாலி, ஜோதிட சாஸ்திரம் தெரிந்தவன், சுகவான், விவேகம் மிக்க கவிஞன், வியாபாரம் செய்யக்கூடியவன். இதுவே விசாகம் நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். விசாகம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். தன்னை பற்றி உயர்த்தி பேசக்கூடியவன், சூழ்ச்சி திறன் உடையவன், பாலுணர்வு மிக்கவன், வாய்மை உடையவன், தர்ம நெறி தவறாதவன், வியாதி அஸ்தன், மன்மத விளையாட்டுகளில் வல்லவன், களிப்புகளை உடையவன், இடம் பொருள் ஏவல் அறிந்து நடந்து கொள்ளக்கூடியவன். இதுவே விசாகம் நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். விசாகம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பலசாலி, திருட்டு புத்தி உடையவன், உயரம் குறைந்தவன், நன்மை தரும் செயல் எது என்பதை கண்டு கொள்வான், மாற்றான் மனைவியோடு சுகம் பெறக்கூடியவன், சொல் சாதுரியன். இதுவே விசாகம் நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கான பலன்கள்.
விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். அரிய அறிவு நுட்பம் பெற்றிருப்பவன், யோக மார்க்கத்தை கடைபிடிக்கக்கூடியவன், பெருஞ்செல்வம் கொண்டவன், மெய் அறிவாளன், அழகிய ஒரே மனைவி உடையவன், நெடிது உயர்ந்த தோற்றம் உடையவன், சொற்சாதுரியம் கொண்டவன். இதுவே விசாகம் நட்சத்திரத்தின் நான்காம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும், அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.